என்ன சார் சாப்பிடுறீங்க?
4 கிளாஸ் தண்ணி கொண்டு வா.
4 கிளாஸ் தண்ணி அடிச்சுட்டு 4 பேரை பத்தி கேவலமா பேசுறதே உங்க பழப்பா போச்சு.
யோ
என்ன? பார்க்கதான் டிப் டாப், டிப்ஸ் காணும்.
பில்லு குடியா, டைம் ஆச்சு.
பில்லதான் சார் எடுத்துட்டு போயிட்டாரு.
சாரா
அதான் உங்க எதுக்கு உட்காந்து சாப்பிட்டாரு அவர்தான்.
எதுக்கு உட்கார்ந்து சாப்பிட்டா அவரும் நானும் ஒன்னாயிடுவோமா?
அது இல்லம்மா, நீங்களும் வெங்காய தோசை, அவரும் வெங்காய தோசை, நீங்களும் காப்பி, அவரும் காப்பி, Ration coffee.
என்ன அவரும் காஃபி? அப்ப இந்த ஹோட்டலுக்கு வந்து வெங்காய தோசை காஃபி சாப்பிடுற ஆம்பளைங்க எல்லாம் எனக்கு சொந்தமாயிடுவாங்களா? ஆளை பாரு, ஓம குச்சி மாதிரி.
கரெக்ட்.
எங்க அந்த ஆளு?
அதுவும் அங்க பில் பே பண்ணிட்டு இருக்காரு.
எவ்வளவு என் பில்லு?
7 ரூபா 50 பைசா.
வந்துட்டானுங்க சர்வர் வேலை பார்க்க.
வீட்டுல சண்டை போட வேண்டியது, இங்க வந்து ஏன் மண்டை பிக்க வேண்டியது. இப்படியே மண்டையில பாதி முடிய காணும்.
TN 097189.
இப்படிதான் இப்படிதாண்டி யாரோ மாதிரி பில்ல கொடுத்துட்டு போயிடுவானுங்க. அப்புறம் நம்ம போற வழி வர வழியில நின்னு அன்னைக்கு ஹோட்டல்ல பில்லு கொடுத்தனே அப்படின்னு வழிவானுங்க. அப்புறம் பார்க்குக்கு போகணும்பானுங்க, பீச்சுக்கு போகணும்பானுங்க, சினிமாக்கு போகணும்பானுங்க. காரியம் எல்லாம் ஆன உடனே அவன் போற வழி வர வழியெல்லாம் பார்த்து நாம நிக்கணும். இப்படித்தான் என் கதை ஆரம்பிச்சது. பாண்டி பஜார்ல பஸ்ஸை விட்டு இறங்கினேன். பின்னாடியே வந்த அந்த ஆளு என் செருப்பை மிதிச்சு அறுத்துட்டாரு. I am sorry அப்படின்னாரு. புதுசா ஒரு செருப்பு வாங்கி கொடுத்தாரு. பழா போன புத்தி வாங்கிக்கிட்டேன். புதுசா ஒரு சேலை வாங்கி கொடுத்தாரு, அதையும் வாங்கிக்கிட்டேன். இப்படி புதுசு புதுசா வாங்கி கொடுத்து புதுசா இருந்தாலும் பழசாக்கிட்டு போயிட்டாரு. இப்ப மட்டும் லெட்டர் போட்டு வா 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 வான்னு கூப்பிடுறாரு. நானும் போயிடுவேனா? நானும் வெக்கம் கட்டவளா?
உன் கதை தான் தெரியுமே. இப்ப நான் என்ன பண்ணணும் அத சொல்லு.
முதல்ல கார் நம்பரை வச்சு அந்த ஆளை கண்டுபிடிச்சு அந்த 7 rupees 50 NP மூஞ்சிலேயே விட்டடி.
Hello, RTO office
ஏய், இது ராங் நம்பரா?
sir, TN 097189. இந்த கார் ஓனருடைய அட்ரஸ் கொஞ்சம் வேணும் சார்.
உங்க அட்ரஸ் என்ன மேடம்?
ஏன் அட்ரஸ் உங்களுக்கு எதுக்கு?
இல்ல வாய்ஸே இவ்வளவு ஸ்வீட்டா இருக்க, ஆள் எப்படி இருப்பீங்க, நேர்ல வந்து பாக்கலாமேன்னு கேட்டேன்.
மிஸ்டர், மரியாதையா பேசு, இல்ல நான் உங்க ஆபீசர் கிட்ட ரிப்போர்ட் பண்ணிடுவேன்.
பண்ணுங்களே. ஏய், நீ பேசுறா.
Yes madam.
என்ன சார் உங்க ஸ்டாஃப் இப்படி பேசுறாரு?
அவ அப்படித்தான் தப்பு தப்பா பேசுவான். இப்ப நான் உங்க நெஞ்ச தொடுற மாதிரி பேசுறேன் பாருங்களேன். மேடம், உங்க நெத்தியில கை வச்சு 2 ஜான் அளந்து பாருங்களேன் சொல்றேன்.
எதுக்கு?
அளந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குமோ தெரியாது, எங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
நான்சென்ஸ். போரி, வேற வேலை இல்ல கழுதுங்க. எதுக்கு நெத்திலிருந்து ரெண்டு ஜான் அளக்கணும்? இந்த ஆம்பளைங்களே இப்படிதான். அக்கா சொன்ன மாதிரி அந்த ஆளை கண்டுபிடிச்சு 7 ரூபாய் 50 பைசாவை மூஞ்சிலே விட்டுறியணும்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்க இந்த
சாரி, உங்க வண்டிங்களா?
Excuse me.
உங்களுக்கு அதான் காத்துட்டு இருக்கேன்.
எதுக்குங்க?
நான் உங்களுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கணும்.
நான் உங்களுக்கு கடன் கொடுக்கலையே.
நேற்று நான் உங்க எதிர்க்க உட்கார்ந்து சாப்பிட்டேன், ஞாபகம் இருக்கா?
இந்த குமுதம் புக் கூட கையில வச்சு படிச்சிருந்தீங்களே. சாரிங்க, இவ்வளவு அழகான பொண்ணு என் கண்ணு முன்னால சாப்பிட்டு இருந்திருக்கீங்க, நான் வச்ச முடியல பாத்தீங்களா?
இந்த வெட்டு பேச்செல்லாம் வேணாம். நேற்று நீங்க எனக்கும் சேர்த்து பில் பே பண்ணீங்க, அதுக்காக நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன் 7 ரூபாய் 50 பைசா.
இருங்க இருங்க, 7 ரூபா 50 பைசா ஒரு பெரிய விஷயமா?
7 ரூபாய் 50 பைசா உங்களுக்கு சாதாரண விஷயமா போச்சா? ஒரு நாள் முழுக்க வேலை செய்ய ஒரு மனுஷனுக்கு என்ன கூலி தெரியுமா சார் உங்களுக்கு? இந்தியாவோட வறுமை கோடு தெரியுமா சார் உங்களுக்கு? நீங்க பணக்காரங்க, கார்ல வருவீங்க, சிகரெட் பிடிப்பீங்க, சென்ட் போடுவீங்க. அதனால 7 ரூபாய் 50 பைசா சாதாரண விஷயமா போச்சா உங்களுக்கு? பதில் சொல்லுங்க சார். 7 ரூபாய் 50 பைசா உங்களுக்கு வேணா சாதாரண விஷயமா இருக்கலாம், ஆனா எனக்கு அது பெருசு சார். ஆமா.
கத்தாதீங்க, எல்லாரும் நம்மளே பாக்குறாங்க. இப்ப என்ன, அந்த பணத்தை வாங்கி அவ்வளவுதானே பண்ணாங்க. பேலன்ஸ் வேணாமா?
வேணும்.
எங்கிட்ட சில்லறை இல்லையே.
என்கிட்ட இல்லையே.
இதை புடிங்க. ஒண்ணு பண்ணுங்க, டெய்லி சாயங்காலம் அதே ஹோட்டலுக்கு வருவேன், அங்க வந்து கொடுத்துருங்க.
நான் ஒண்ணு உங்களை மாதிரி வேலை விட்டு இல்லாதவல்ல. என் கௌரவத்தை விட்டுட்டு கண்ட இடத்துக்குலாம் அலைய மாட்டேன் சார். இங்க இருங்க, சில்லறை மாத்திட்டு வரேன்.
ஏங்க 74 ரூபாய்க்கு 100 ரூபாய் கொடுத்தா எப்படிங்க? சில்லறையா கொடுங்க.
எங்கிட்ட சில்லறை இல்லைங்க.
எங்கிட்டயும் சில்லறை இல்லைங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, 100 ரூபாய்க்கு சில்லறை இருக்குமா?
10 ரூபாயா வேணுமா, 5 ரூபாயா வேணுமா, 1 ரூபாயா வேணுமாமா?
9 10 ரூபாய் நோட்டு கொடுங்க. ஒரு 10 ரூபாய்க்கு சில்லறையா கொடுத்துருங்க.
சரிம்மா. 30 40 50 60 70.
சொல்லு.
60 70 80 90. ஐயோ, காரை காணுமே.
என்னது காரக்கணமா? வண்டி நம்பர் என்னமா?
TN 097189.
சரி, போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடு.
ஐயோ, நான் ஏன் சார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்?
நீ தானமா ஓனரு?
இல்ல சார், காரை காணோம்னு சொன்னாக்கா போலீஸ் ஸ்டேஷன்.
சரியான சாகுறாகிடா.
யாரு யாரா சாகுறாக்கி? யாரா சாகுறாக்கி?
பின்ன என்னமா, கடனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தின்னும் மட்டும் இனிக்குது, காசு கேட்டா கசக்குதா?
அதான் உள்ள இருக்கா, அப்புறம் தரேன்.
அதெல்லாம் முடியாது.
அப்புறம் வாடா கண்ண தரேன்.
நானே ஐஸ் வைக்கிறேன், எனக்கு நீ ஐஸ் வைக்கிறியா? முதலாளி யாரு பதில் சொல்றது? அதெல்லாம் முடியாது, எனக்கு காசு வேணும், இல்ல கூவி விடுவேன்.
சரி, எவ்வளவு தரணும்?
84 ரூபா 50 பைசா.
இரு வரேன்.
Ice cream, Balaji ice cream.
Bharathi, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? கிளம்பலையா?
புடவை கட்டிட்டு இருக்கேன்க்கா, இங்க வந்துட்டேன்.
நீ தானமா கட்டு, நிறைய டைம் இருக்கு. வெளில போனா எங்க எது தெரியுதுன்னு மறைச்சு மறைச்சு போவானுங்க.
இந்தா இப்ப இதை வச்சுக்கடா, மிச்சம் அப்புறம் தரேன்.
மிச்சம் சரி, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுறியா?
சாயங்காலமா வா.
நிச்சயம் வர்றேன். சின்ன தங்கம் ஏன் செல்ல தங்கம், குவாலிட்டி ஐஸ்கிரீம்.
கொடிக்கும் தோரணம்
என்னது திறந்திருக்கு?
இல்லையா? என்ன என்ன சொல்ற?
பஸ் பாஸுக்கா இருக்கான்னு பாக்குறேன்.
இருக்கான்னு பாத்துக்க, வெளில போய் முழுக பாரு.
இருக்கு. வரேன்க்கா.
வேண்டாமா?
என்னது?
இல்ல டிஃபன் பாக்ஸ் வேண்டாமான்னு கேட்டேன்.
வரேன்க்கா.
ஐயோ, சாயங்காலம் டிஃபனுக்கு என்ன பண்ண போறோம்?
ஹலோ,
எவ்வளவு நேரம் சார் காத்துட்டு இருக்கிறது? ஒரு பொம்பளை 4 கடை ஏறி இறங்கி சில்லறை மாத்திட்டு வரதுக்குள்ள போயிடுறதா? இந்தாங்க உங்க 7 ரூபாய் 50 காசு.
கொஞ்சம் பொறுமா, எல்லாம் நம்மளே பாத்துட்டு இருக்காங்கல்ல. இப்ப என்ன 7 ரூபாய் 50 பைசா நீங்க எனக்கு கொடுக்கணும், அவ்வளவுதானே? நேத்து மாதிரி இன்னைக்கு டிஃபன் சாப்பிடுவோம், இன்னைக்கு பில்ல நீங்க கொடுத்துருங்க.
ஆமா, நீங்க எனக்கு தாய் மாமா, ஜோடியா உட்காந்து டிஃபன் சாப்பிடுறதுக்கு என்ன வம்பு பண்றீங்களா?
யார் நானா? சும்மா போற ஆம்பளை சுத்தி சுத்தி வந்து நான் உனக்கு காசு கொடுக்கணும், நான் உனக்கு காசு கொடுக்கணும் வம்பு பண்றது நீ.
யாரு? நானா? நானா உங்களை சுத்தி சுத்தி வரேன்? பேசுவீங்க சார், பேசுவீங்க, எல்லாம் என் நேரம். சரி சாப்பிடுறீங்க, ஒரு வெங்காய தோசை ஒரு காஃபி, கரெக்டா 7 ரூபாய் 50 பைசாக்கு சாப்பிடுறீங்க.
சரி, நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
எனக்கு ஒண்ணு வேணாம்.
ஏன் அதுக்கு மேல காசு இல்லையா?
யாரு? ஏன் பணம் இல்லையா? ஏன் கார்ல வந்தாதான் காசு இருக்கணும், பஸ்ல வந்தா காசு இருக்க கூடாதா? இந்த 20 வயசுலயே மாசம் 1200 ரூபாய் சம்பாதிக்கிறேன் சார்.
நான் உங்கள்கிட்ட ஒண்ணுமே கேட்கல, நீங்களா உங்க வயசு சம்பளம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
பேரர், 2 வெங்காய தோசை 2 காஃபி.
இவெல்லாம் ஒரு பொம்பளையா எப்படி கத்துறா பாரு. இவளுங்கெல்லாம் தினமும் ஒவ்வொருத்தங்க கூட வர்றவளுங்க.
அத நீ சொல்றியா? அத கூல் ட்ரிங்க்ஸ் வந்து குடி.
நேற்றுக்கும் இன்னைக்கு தீந்துருச்சா?
யோ
கை கழுவிட்டேன். அதுக்கு 300 ரூபா செலவழிப்பாங்க, நமக்கு 30 பைசா வைப்பாங்க. இங்க ஒன்றும் தேர போறது இல்லை.
என்னங்க என்னாச்சு? கிளிமாலையா? சூப்பர் சூப்பர் சார். சில்ல சொன்னேன், நல்லா இருக்குல்ல? நீங்க தருங்க, நீங்க தருங்க. வலசரகத்துல இருக்கீங்க.
கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? சாரி சார், பணம் வச்சிருந்த சின்ன பர்ஸ் காணும்.
என்னது பணம் இல்லையா? 7 ரூபாய் 50 பைசா உங்களுக்கு சாதாரண விஷயமா போச்சா? நாள் முழுக்க வேலை செஞ்சா ஒரு மனுஷனுக்கு என்ன கூலி தெரியுமா உங்களுக்கு? இந்தியாவோட வறுமை கூட தெரியுமா உங்களுக்கு? இந்த ஹோட்டல்ல பணம் இல்லாம சாப்பிட்டா என்ன தண்டனை தெரியுமா உங்களுக்கு? யோ பேரர், இங்க வாயா. இந்த ஹோட்டல்ல பணம் இல்லாம சாப்பிட்டா என்ன தண்டனை சொல்லு?
ஆம்பளையா இருந்தா மாவாட்டணும், பொம்பளையா இருந்தா தண்ணி அடிக்கணும். பம்பு தண்ணி சொன்ன சார்.
கேட்டீங்களா மேடம்? கேட்டீங்களா?
ப்ளீஸ் கத்தாதீங்க, இன்னைக்கு நீங்களே கொடுத்துருங்க, நாளைக்கு 15 ரூபாய் சேர்த்து கொடுத்துடுறேன்.
ஓகே, நாளைக்கு இதே ஹோட்டலுக்கு வரோம். இதே மாதிரி ஒன்னா ஒரே டேபிள் உட்காந்து சாப்பிடுறோம். நீங்க பணம் கொடுத்துருங்க. ஓகே?
ஐயோ, அடிக்கடி இதே ஹோட்டல்ல நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா பார்த்தாக்க யாராவது தப்பா நினைக்க மாட்டாங்க.
அப்புறம் நாளைக்கு பீச்சில் சந்திப்போம்.
பீச்சுக்கு வரியான்னு கூப்பிடுற அந்த ஆள் என்ன? எல்லாம் யாரால? உன்னாலதான். மூஞ்சி பாரு. பில்லு கொடுக்க முடியாம நான் தவிச்சது உனக்கு என்ன தெரியும்? எவ்வளவு கேவலமா போச்சு தெரியுமா? ஐஸ்கிரீம் எப்ப பார்த்தாலும் ice cream ice cream ice cream ice cream சாப்பிட்டு உன் உடம்பு கெடுத்தது மட்டும் இல்லாம இப்ப என் மான மரியாதை எல்லாத்தையும் கெடுத்துட்டேன். ஐயோ, நாளைக்கு அந்த ஆளுக்கு 15 ரூபாய் கொடுக்கணுமே, இப்ப என்ன பண்றது?
கோச்சுக்காதரி,
ஏது இது?
புடவை சீட்டு கட்டுறதுக்காக 100 ரூபாய் கொடுத்தோம்ல, அதான் இது. குடி. முதல்ல அந்த ஆளு கடனை தீத்துரு. இப்படித்தான் எப்ப எவ ஏமாறுவான்னு காத்துட்டு பானுங்க.
யோ, நான் தான் உன்னை அப்புறம் வர சொன்னேன்ல.
நான் அதுக்காக வரல சார். நீங்க யாருக்காக வெயிட் பண்றீங்களோ அவங்க வந்துட்டு இருக்காங்க சார்.
அப்படியா? யோ, சீக்கிரம் சேர் எடுத்து போயா. சீக்கிரம் அடியா போயா.
சார், நீ உஷார்தான் சார்.
ஹலோ, என்னங்க, நான் இங்க இருக்கேன், உட்காருங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நேற்று எப்படி இருந்தேனோ அப்படித்தான் இருக்கேன்.
சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி கேட்டேன்.
இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஒண்ணு வேணாம், சீக்கிரமா 15 ரூபாய்க்கு சாப்பிடுங்க.
ஏன் ஒரு 5 ரூபாய்க்கு அதிகமா சாப்பிட்டா உங்க குடியா முழுகி போயிடும்?
சாப்பிடுங்க சார், எவ்வளவு சாப்பிடுங்க. என்ன ஒரு 100 ரூபாய்க்கு மேலேயே சாப்பிட போறீங்க?
ஏன் 100 ரூபாய் தான் வச்சிருக்கீங்களா?
யார் சொன்னது? யோ பேர, இங்க வா.
என்னங்கம்மா வேணும்?
இவர் என்னென்ன கேக்குறாரோ எல்லாத்தையும் கொடு.
என்ன சார் வேணும்?
என்ன 100 ரூபாய்க்கு மேலேயே சாப்பிட போறாரு அவரு?
இன்னைக்கு கொஞ்சம் பட்ஜெட் ஜாஸ்தி. ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிப்போம். சந்திரகலா இருக்கா?
இருக்கு சார்.
சூரியகலா இருக்கா?
இருக்கு சார்.
எனக்கு பொம்பளை ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த ஆம்பளை ஸ்வீட் பாஷா?
எனக்கு எந்த ஸ்வீட்டும் பிடிக்காது.
ஏன் சக்கரை வியாதியா?
எனக்கா சக்கரை வியாதியா? வேற எனக்கு ஒரு ஸ்வீட் கொண்டாயா.
சரிங்கம்மா.
2 பிளேட் மிளகா பஜ்ஜி.
எனக்கு வேணாம்.
ஏன் உங்களுக்கு கேன்சர் வச்சு அல்சரா?
யார் சொல்லுது? யோ, எனக்கு ஒரு பிளேட் மிளகா பஜ்ஜி.
ம்,
அப்படி வாங்க வழிக்கு. 2 நெய் ரோஸ்ட், அப்புறம் ஐஸ்கிரீம் இருக்கா?
ஐஸ்கிரீம் இல்லையா சார்? கூல்ட்ரிங்க்ஸ் தரட்டுமா?
2 கூல் ட்ரிங்க்ஸ். வேற என்ன சாப்பிடுறீங்களா?
எனக்கு போதும்.
எனக்கும் போதும்.
சரிங்க சார்.
அப்புறம்
விழுப்புரம். சும்மா உட்காந்துட்டு வந்த உடனே சாப்பிட்டு போங்க. இன்னையோட நம்ம கணக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு.
எதுக்கும் ஒரு வாட்டி பேக்க நல்லா செக் பண்ணிக்கங்க.
அதெல்லாம் இருக்கு. என்ன சார் பாக்குறீங்க?
அப்பா என்ன சத்தம்? பிளைட்டே சொன்னேன். ஓ,
யோ, பில்லு கொடுக்க போறது நானு. இங்க வையா. நீங்க போல சார்.
அப்போ நம்மளோட சந்திப்பு இதோட முடிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்களா?
அதான் உங்க கணக்கு தீர்த்துட்டல, அப்புறம் நம்ம கூட சந்திப்புக்கு.
நல்லா யோசிச்சுதான் சொல்றீங்களா?
நல்லா யோசிச்சுதான் சொல்றேன்.
அம்மா வேற நோட்டு கொடுங்க, இது செல்லாது.
ஏன் சொல்லாது?
நம்பர்கிட்ட கிழிஞ்சுக்குதுமா.
ஐயோ, நல்லா பாத்துதான் சொல்றியா?
நல்லா பார்த்தாமா சொல்றேன், வேற நோட்டை கொடுத்துட்டு போ, இது செல்லாது.
யோ, தெரியாம சொல்லாதயா.
அப்ப நம்ம கணக்கு முடிஞ்சு போச்சு பாத்துங்களா?
சார், இந்த நோட்டு செல்லாதுன்னு.
100 ரூபா நோட்டுமா? வேற நோட்டு கொடுங்க.
வேற நோட்டு இல்ல சார். இன்னைக்கு நீங்க பில்லு கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு நான் சேர்த்து கொடுத்துறேன்.
இந்த பாருமா, 7 ரூபா 15 ரூபா ஆச்சு, 15 ரூபா 30 ரூபா ஆச்சு, 30 60 ஆகும், 60 100 ரூபா. இந்த மாதிரி சின்ன சின்ன என்னால பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்க முடியாது. நீ சரின்னா சொல்ல, நான் மொத்தமா கொடுத்துறேன். நீ சரின்னு சொன்னா I love you.